ஒரு கிராமத்து டாக்டர் பொண்ணு சைக்கிள் ரிக்ஷாவில் ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில அந்த இடத்துல பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்க ஒரு பையன் இந்த பொண்ணு முன்னாடி வந்து எதிர்பாராம கையில இருந்த குங்குமத்தை எடுத்து அந்த பொண்ணு நெத்தியில வைக்கிறான். அந்த பொண்ணு பதறி போய் தன்னோட நெத்தியை தொட்டு பார்க்கும் போது கையில குங்குமம். எதையுமே யோசிக்காம பலார் பலார்னு அவனுக்கு ரெண்டு அறை விடுறா. இப்படி மனநலம் சரியில்லாத அந்த பையனும் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு கல்யாணம் ஆயிருச்சுன்னு அவனு சொல்லும் போது அந்த சைக்கிள் ரிக்ஷாவை ஓட்டிக்கிட்டு வந்தவரும் இந்த பொண்ணை சமாளிச்சு அந்த பையனை அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு அங்கிருந்து போகும்போது இந்த பொண்ணு எதுவுமே புரியாம நெத்தியில குங்குமத்தோட சைக்கிள் ரிக்ஷாவை விட்டு கீழே இறங்கி சைக்கிள் ரிக்ஷாவையும் அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு இந்த பொண்ணு அந்த மனநலம் சரியில்லாத அந்த பையனை தேடி போய் அந்த பையனை பார்த்து என்னத்துக்காகடா நீ இப்படி பண்ணுன்னு கேட்கும்போது மனநலம் சரியில்லாத அந்த பையனும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு மறுபடியும் இந்த பொண்ணு கிட்ட சொல்லும் போது வேற வழி இல்லாம இந்த பொண்ணு அந்த பையனை தன்னோட புதுசா கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரா. அந்த இடத்துல அந்த பொண்ணோட அண்ணனும் மாடியில இருந்து கீழே இறங்கி வந்து தன்னோட தங்கச்சை பார்த்து இந்த பைத்தியக்காரனை ஏமா அந்த வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில நடந்த சம்பவத்தை தன்னோட அண்ணா கிட்ட சொல்றா. இதை கேட்டதும் தன்னோட தங்கச்சை பார்த்து ரொம்பவே கோபத்தோட அவன் தான் பைத்தியக்காரத்தனமா ஏதோ பண்ணிட்டான், அந்த பைத்தியக்காரனை நீ வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருக்க, உண்மையிலே நீ தான் பைத்தியம்னு சொன்னவரும் கோபத்தோட தன்னோட மனைவியை அழைச்சவரும் மனைவியை பார்த்து இவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, ஒரு பைத்தியக்காரனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கா, அவன் குங்குமத்தை நெத்தியில வச்சா குடியா முழுகி போக போகுது, இவ இப்படி பண்ணிட்டு வந்திருக்கா, எனக்கு வெளியே தெருவுல தலை காட்ட முடியுமா, நான் வெளியே போய் வாரதுக்கு முன்னாடி அந்த பைத்தியக்காரனை இங்க இருந்து அடிச்சு துரத்துன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்புறாரு. அண்ணா ரொம்பவே கோபத்தோட இருக்காரு. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு வந்திருக்கேன்னு கேட்கும்போது இந்த பொண்ணு அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ என் நெத்தியில குங்குமத்தை வச்சுட்டான், என்னால என்ன பண்றதுன்னு கூட புரியல, ஒரு பைத்தியக்காரன் தான் என்னோட வாழ்க்கையில வருவான்னு விதியோ என்னவோ, நான் அவரை என்னோட கணவரா ஏத்துக்கிற முடிவு பண்ணிட்டேன், நீங்க தான் அண்ணி எப்படியாச்சும் அண்ணா கிட்ட சொல்லி சமாளிக்கணும்னு சொல்லும்போது சரிமா நீ அந்த பையனை ஏத்துக்கிட்டதுல எனக்கு சந்தோஷம், ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும், உன்னோட அண்ணாவை நான் சமாளிச்சுக்கிறேன், அந்த பையனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம்னு அவங்களும் அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்படி அந்த பொண்ணு அந்த பையனை பாத்ரூம்குள்ள அழைச்சிக்கிட்டு போய் அவனை நல்லா வாஷ் பண்ணி மாத்து துணியெல்லாம் கொடுத்து வீட்டுக்குள்ள அழைச்சிக்கிட்டு வந்து சாப்பாடு ஊட்டி விடுறா. இப்படி அந்த பையனும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷத்தோட ஒரு சின்ன குழந்தை மாதிரி சாப்பிட்டு முடிக்கிறான். இப்படி அந்த பொண்ணும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் நினைச்சுக்கிட்டு அந்த பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறா. இப்படி நைட் ஆகுது. அந்த மனநலம் சரியில்லாத அந்த பையனை சரி வாங்க தூங்க போகலாம்னு அழைச்சிக்கிட்டு போய் பைத்தியமா இருந்தாலும் தன்னோட கணவரா ஏத்துக்கிட்ட அந்த பொண்ணு அவரை தூங்க சொல்லும் போது ஒரு சின்ன குழந்தைய போல அந்த பொண்ணு மடியிலேயே படுத்து தூங்கிடுறான். இப்படி அந்த பொண்ணு அந்த பையனை கணவரா ஏத்துக்கிற முடிவு பண்றா. இவங்க பெட்ரூம்ல இருக்கிறத பார்த்து அந்த பொண்ணோட அண்ணியும் இந்த பொண்ணு அந்த மனநலம் சரியில்லாத பையனை பெரிய மனசோட கணவரா ஏத்துக்கிட்டதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.